வகைப்பாடு என்பது நடைமுறைப்படுத்த இந்த மாநில அரசு செய்யாது. அதனால் நாம் அருந்ததியர் சமுதாய சொந்தங்கள் தொடர்ச்சியான போராட்டத்தை நாம் கையில் எடுத்தால்தான் இந்த வகைப்பாடை நாம் வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறை கொண்டு வர முடியும். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற MRPS மற்றும் அருந்ததி சமூகத்தினுடைய தலைவர்கள் ஓரணியில் திரண்டு இந்த பட்டியல் வகைப்பாடை நாம் நடைமுறைப்படுத்தி வென்றெடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துரை வழங்கிய சமூக விடுதலை களத்தினுடைய தலைவர் தோழர் ராவணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக அருந்ததியர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தோழர் ஆவடி ரங்கநாதன் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
அருந்ததியர் இட ஒதுக்கீட்டு போராட்ட போராட்ட இயக்கம் MRPS சார்பாக இன்று அதி விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.